Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் kandaswamy. நம்ம வந்து நிறைய மரங்கள் பார்த்துருப்போம். ஆனால் தேக்கு மரம் வந்து ஒரு காஸ்ட்லியான மரம். இந்த தேக்கு செடி பற்றி சில டீட்டெயில்ஸ் வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேக்கு மரம் பார்த்திங்கன்னா எல்லா பகுதியிலுமே எல்லா கிளைமேட்டுக்கு எல்லா ஏரியாவிலுமே ஈஸியான ஒரு வரும் இந்த மரம் வந்து. இந்த தேக்கு மரம் பார்த்திங்கன்னா தண்ணி கம்மி, எல்லா ஏரியாவிலுமே ஈஸியான வரக்கூடிய, எல்லா மண்ணுக்குமே ஈஸியாக வரும். இந்த செடியினோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு உள்ளே தான் வரும். பட் ஆனால் ஒரு 30 வருஷம் நல்லா காப்பாற்றிட்டோம்னா ஒரு நல்ல பெனிஃபிட்டு தேக்கு மரத்தில் இருக்குது. நம்ம செடி வாங்கும்போது நல்லா தரமான செடி பார்த்து வாங்கணும். சில மரம் வந்து குட்டை குட்டையாக தான் இருக்கும், ஹைட்டு போகாது. நம்மளுக்கு வந்து நல்லா ஹைட்டு போனால் தான் வேறு வெள்ளாமை வச்சாலுமே ஈஸியாக இருக்கும். வேறு வெள்ளாமை அப்படின்னா தேக்கு மரம் வந்து ஹைட்டாக போச்சுன்னா நெவுள் அவ்வளோ ஒன்று வராது. இல்லைன்னா நெவுள் கட்டுச்சுன்னா வேறு வெள்ளாமைக்கு பாதிக்கும். அதனால் நல்லா ஹைட்டு போகிற மரமாக பார்த்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ஹைட்டான மரம் பார்த்து தேர்ந்தெடுத்தோம்னா சீக்கிரம் மரம் சீக்கிரம் ஹைட்டாக போயிடும். ஒரு வேறு வெள்ளாமை வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் மரத்தை வந்து அரைக்கி விட்டுட்டு இருக்கணும். அப்போ வந்து வெவ்வேறு செடி மரத்தை ஒட்டுறதுல தான் எடுத்துகிட்டே இருந்தோம்னா மரம் சீக்கிரம் ஹைட்டாகும். மரம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் நல்லா பெருசாகும். தேக்கு மரம் பார்த்திங்கன்னா அடி ஆகக்கூடாது. அடி அப்படின்னா நம்ம வேறு ஏதோ ஜேசி போட்டோ வேறு ஏதோ ஒன்று ரெடி பண்ணும்போது வரப்பு போடும்போது மரத்துக்கு டேமேஜ் ஆயிடுச்சுனாவே அந்த மரம் ஆகாது.
எந்த மாதிரி அப்படிங்கன்னா இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா அடியாக இருக்குது மரம் வந்து. இந்த மரம் வந்து வரப்பு போடும்போது எங்கள் மரம் தான் வரப்பு போடும்போது ஜேசிபி லைட்டாக டச் ஆச்சு. பட் ஆனால் இந்த டச் ஆனவே லாஸ்ட்டு மேலே போக வரைக்குமே அந்த அடியானது உள்ளே கருப்பேன்னு போயிட்டே இருக்கும். அதனால் அந்த மரம் வந்து நல்லா சுத்தமான வேலை செய்யும்போது அந்த வேலைக்கு ஆகாது. கீழே அடியாயிருச்சுன்னா அது லாஸ்ட் வரைக்குமே போயிடும். இப்போ தெரியாது, நம்ம மரத்தை வெட்டி அறுத்தும் போது ஃபினிஷிங் பண்ணும்போது தான் அந்த டேமேஜ் எங்கெங்கே ஆயிருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செடி வந்து அறக்கும்போது ஒட்டு வேறு செடியை முட்டிட்டு வரும் இல்லையா, ஒட்டு வரும்போது அறக்கும்போது கொஞ்சம் ஒரு அடி விட்டு தான் அதை வந்து நம்ம வெட்டி எடுக்கணும். நம்ம அடியாட வெட்டி எடுத்தோம்னா அதுவும் கூட அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கொஞ்சமாக விட்டு வெட்டணும். விட்டு வெட்டணும்னா அப்போ வந்து நல்லா மரம் வந்து நல்ல மரமாக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.